சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பல் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேதே எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கழல் இறஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விளங்கொலியாயி எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாயி வல்லசுரராகி முனிவராகி தேவராயி செல்லாகா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழந்தே எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாகி நின்ற மெய்யால் விமலால் விடைப்பாகாம் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாகி தனியாகி இயமான நான் விமலான் பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளே மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலவிக்கும் நல்லறிவே ஆக்கம் மலகுருதி இல்லாம் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகவிப்பானில் தொழும்பில் நாட்டத்தினேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்டலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையன் தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அறம் கயற்றால் கட்டி புறம் தோல் போர் தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறு ஒன்பதில் வாயில் குடிலை மலங்கள் புலனைந்தும் வஞ்சனை செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளே நீர்கடகள் காட்டி நாயிக்கடையாய் கிடந்த அடியேக்கு தாயின் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்று அறுக்கும் பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராரமுதேன் அளவிலா பெண்மானேன் ஓராதாரும் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானேன் நீராகி உருகி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆள் கொண்ட எந்தை பெருமானே கூர்தமை ஞானத்தால் கொண்டுணர்வான் தன் கருத்தில் நோக்கரிய நோக்கேன் நுணுகரிய நுண்ணுணர்வேன் போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானே உன்னார் அமுதேன் உடையானேன். வேற்று விகார விடக்குடம்பில் உள் கிடப்ப ஆற்றே எம்மையான் அரணே ஓமென்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.